ஐயோ நேத்ரா நீ காணுமே எங்கேயும். அக்கா அக்கா. ஐயோ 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 என் தங்கச்சி காணுமே. நேத்ரா நேத்ரா அமைதியா இருங்க. நான் நேத்ரா அக்காவை கண்டுபிடிக்கிறேன். நேத்ரா அக்கா இங்கதான் இருக்காங்க. நேத்ரா அக்கா, அக்கா கை கொடுங்க. நிக்கிலா சொன்ன மாதிரி நேத்ரா நீ கண்டுபிடிச்சிட்டா. அக்கா உங்களுக்கு கண்மணி கண்டுபிடிக்கணுமா இல்லையா? கண்மணி கண்டுபிடிக்கணும்னா எழும்புங்க. நான் கண்மணி கண்டுபிடிக்கணும். கடவுளே, நிக்கிலா சொன்ன உடனே நேத்ரா எழும்பிட்டா. நிக்கிலா அங்க பாரு, அங்க யாரும் இருக்கிற மாதிரி இருக்கு அந்த கரையில. ஆமா அங்க யாரும் இருக்காங்க, வாங்க நாம போலாம்.
அண்ணே இங்கேயே அவளை போடுங்க. நமக்கு வந்த ஆர்டர் படி இந்த பொண்ணை ரெண்டு வாட்டி கடல்ல தூக்கி போட்டு எடுத்தாச்சு. இந்த பொண்ணுக்கு ஞாபகம்லாம் மறந்துருக்கோம். இப்போ இந்த பொண்ணை கடல்ல தூக்கி போட்டு நம்ம கிளம்பி. ஐயோ இப்போ என்ன பண்றது?
எவ்வளவு தைரியம் தான் எங்க வீட்டு பொண்ணையை கடத்திட்டு வந்திருப்ப.
ஏ நிறுத்துமா.
என்னையா கத்திக்கிட்டு இருக்க? எவ்வளவு தைரியம் இருந்தா பொண்ணையும் கடத்திட்டு பொண்ணை ஏன் கடத்துறேன்னு கேக்குறவங்களையும் திட்டுவே. வா ஜெயில உன்னை கம்பி என்ன வைக்கிறேன். வாங்க மூணு பேரும்.
மேடம் நாங்க எந்த தப்பும் பண்ணல.
முதல்ல நீ ஜெயிலுக்கு போ. நீ தப்பு பண்ணியா இல்லையா அவங்க முடிவு பண்ணுவாங்க. கிளம்பு. சரி நீங்க உங்க பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போங்க. கண்மணி, ஏமா கண்மணி. ஐயோ இந்த பொண்ணுக்கு என்ன தெரியலையே. நம்ம முதல்ல இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்.
இவங்களை செக் பண்ணி பார்த்ததுல இவங்க மென்டலி அஃபெக்டடாக இருக்காங்க.
ஐயோ என் பொண்ணை பைத்தியமாக்கிட்டாளே இந்த நேத்ரா. மேம் என் பொண்ணை கடத்தினது நேத்ரா தான். என்ன உளறீங்க? அவதான் பொண்ணை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவ பொண்ணை தேடே போனா. நீங்க உளறிட்டு இருக்கீங்க. உங்க அக்கா லாயர்ல அந்த திமிர்ல தான் என் பொண்ணை கடத்தி வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்த பாத்திருக்கா. மேடம் நீங்க இதை நம்பாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். அவளை விசாரிக்க சொல்லியிருக்கேன். இப்ப போன் வரும். ஹலோ, என்ன? ஆமா நீங்க சொன்ன மாதிரி இந்த பொண்ணை கடத்த சொன்னது நேத்ரா தான்ட்டு அவங்க மூணு பேரும் சொல்லியிருக்காங்க. மேம் என்ன சொல்றீங்க? நேத்ரா அக்கா அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப நான் இவங்களை கூட்டிட்டு போய் விசாரிக்கிறோம். வாங்க மேம். மா நீங்க லாயர் தானே, உங்களுக்கு தெரியாதா? கோர்ட்டுக்கு நாளைக்கு கேஸ் வருது, நாளைக்கு பேசிக்கோங்க. நீங்க என்னன்னா என் பொண்ணு இப்படி ஆக்கிட்டாளே அவ.
இவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. இவங்க யார்கிட்ட மனசு விட்டு பேசுவாங்களோ அவங்க கூட விடுங்க.
அப்ப நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன் அவளை. நீ எதுக்கு கூட்டிட்டு போனோம்? அவளுக்கு தாய் இருக்கா சரியா? நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன். நாளைக்கு கோர்ட்ல கேஸ் வருதுல, அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். போங்கடி, நாளைக்கு கோர்ட்ல பாத்துக்கலாம். சே அப்பாவிகளுக்கு இப்படி தண்டனை கிடைக்குதே. ராஜேஷ் அக்கா நேத்ரா அக்காக்கு தண்டனை கிடைக்க கூடாது. நாளைக்கு கோர்ட்டுக்கெல்லாம் கேஸ் போகவே போகாது. நாளைக்கு கோர்ட்டுக்கு கேஸ் போச்சுன்னா அது நேத்ரா போக மாட்டா. ஏன்னா அந்த ரவுடிங்களை நல்லா அடிச்சா அந்த ரவுடிங்க உண்மையை சொல்லிடுவாங்க. இதெல்லாம் சும்மா நேத்ரா பயன்படுத்துறதுக்காக யாரோ பண்ற சதி. நல்ல வேலை இந்த ரவுடிங்களை நேத்ரா தான் கடத்த சொன்னான்னு சொல்லிட்டோம். நம்ம கடத்தினது யாருக்கும் தெரியல.
மேடம் இவங்களை நல்லா பார்த்துக்கோங்க.
இவளுக்கு எல்லாம் மறந்து போச்சு. இவளுக்கு இப்பவுமே நான் நினைச்ச மாப்பிள்ளையோட கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
பயப்படாதம்மா, பயப்படாத, அம்மா இங்கதான் இருக்கேன். ஏ ஸ்ருதி, என் பொண்ணுக்கு போய் ஒரு காஃபி போட்டு கொண்டு வா போ. காஃபி வேணாம், ஜூஸ் போட்டு கொண்டு வா.
சரி அத்தை.
இன்னும் இவளுக்கு அதுக்குள்ள ஜாமீன் கிடைச்சிருச்சு. அந்த ரவுடிங்க பேச்சு மாத்திட்டாங்க போல.
என்ன கிழவி ஆட்டத்தை ஆரம்பிச்சாச்சா?
ஏம்மா, இனிமேட்டு நான் என் பொண்ணுக்கு நான் நினைச்ச மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
என்ன கிழவி சொல்ற?
கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. என் பொண்ணு இனிமேட்டு இவன் நான் சொல்றதை மட்டும் தான் கேட்பா. வேற யார் சொல்றதையும் அவ கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வர்ற வரைக்கும் அவ ஏன் கஸ்டடி. இப்போ நான் நினைச்ச அந்த யாஸ்மின் கூட என் பொண்ணுக்கு கல்யாணமும் நடக்க போகுது.
அதே பார்த்தலாம், அதுக்குள்ள அவளுக்கு ஞாபகத்தை வர வச்சுருவேன்.
அதே பார்த்துலாண்டி, போ போ. நேத்தாக்கு நல்ல அடி போல.
சரி நிறுத்து. அக்கா வாங்க, நம்ம உள்ள போலாம். எம்மா இந்த நிக்கிலா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம வீட்லயே டேரா போட்டுடுறா. இவ கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா.
அதெல்லாம் அவளால முடியாது. இனி நான் நினைக்கிறது தான் இங்க நடக்கும்.
எங்க உன் மகன்கள்?
அவங்களே இவளை தேடுறதுக்காக வெளியூர் அமுச்சு விட்டேன். சரி, அங்க பிசினஸை பார்த்துட்டு வரட்டும் கொஞ்ச நாள் கழிச்சு.
ஆமா, அப்பதான் நம்ம கல்யாணத்தை முடிக்க ஈஸியா இருக்கும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
சம்மந்தி நான் வந்துட்டேன்.
வா வாமா வா, உட்காரு.
எல்லாம் கேள்விப்பட்டேன் சம்மந்தி அம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. நம்ம நம்ம பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னம்மா உன் பொண்ணு மாதிரி பேசுற? என் பொண்ணு இல்ல, அவங்க என் நாத்தனார். நாத்தனார் இல்ல கூத்தனார் இல்ல, வெளியில போ.
இப்ப நீ எதுக்கு இங்க இருக்க? போ, உன் வீட்டுக்கு போ.
அக்கா நான் கிளம்புறேன், நீங்க பாத்துக்கோங்க. இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பா நடத்த விட மாட்டேன். அதனால இப்ப நான் கிளம்புறேன்.
ஏமா கண்மணி, கண்மணி கிழவி எங்க வந்த? இங்க நீ வரக்கூடாது, வெளியில போ.
கண்மணிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்தேன்.
நீ ஒண்ணு வர வேணாம், வெளியில போ.
பார்த்துட்டு போயிடுறேம்மா.
ஒண்ணு பார்க்க வேண்டாம், போ.
ஏன் அத்தை கொஞ்ச நேரம் இருங்களேன், அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க.
நீ ஏன் இவளை பார்க்க கூடாது? இதுல நீ அவளை பார்க்க சொல்றியா? போய் உன் வேலையை பாரு, போ.
பெரியம்மா நீங்க போயிட்டு வாங்க. சரிம்மா. அத்தை அவங்க பாவம்ல,
அவளை இங்க விட்டனா அவ மகனை கூப்பிட்டு வந்து இந்த வீட்டுல உட்கார வச்சு என் மகளுக்கும் அவன் மகனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவா. இங்க எங்க சம்மந்தி உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
சம்மந்தியம்மா நம்ம கல்யாண வேலைய ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிருவோம். இங்க எங்க வீட்டுல ஒரே தடங்களா தான் இருக்கு, நம்ம சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
இந்த வரேன்.
சம்மந்தி அம்மா, நம்ம வீட்டு கல்யாணத்துல ஒரு தடங்களா இருக்கு.
அதுக்காக கல்யாணம் வேணாம்னு சொல்லிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க எங்களுக்கு தேவையான அளவுக்கு பணமோ நகையோ சொத்தும் தரேன் இருக்கீங்க. நாங்க எப்படி கல்யாணத்தை வேணாம்னு சொல்லுவோம்? இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அதை தாண்டி நாம இந்த கல்யாணத்தை நடத்தணும்னா நமக்கு கிட்ட இருக்க ஒரே வழி நிச்சயதார்த்தத்திலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிடுறோம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சம்பந்தி, நம்ம கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா இவங்க எல்லாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
சரி,
இதுல உங்களுக்கு சம்மந்தம்னா எனக்கும் சம்மதம்.
எனக்கு சம்மதம்மா.
இதை நீங்க யாருக்கிட்டே சொல்லக்கூடாது.
அப்ப என் பொண்ணு சுந்தரி?
சுந்தரி இல்லை, யார்கிட்டயுமே நீங்க சொல்லாதீங்க. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும், அப்பதான் இது ஜெயிக்கும்.
சரிம்மா.
இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காமிப்பேன். உங்க பொண்ணு கண்மணிக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் இருந்தானா அது என் தம்பி மட்டும்தான்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அனிஷாந்த கார்ட்டூன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறோம்.